இன்னும் கூட நல்லா சொல்ல, எல்லாருமே சொல்லணும்னா ஜெய்பீம் வந்து எல்லாருமே சொல்லணும். ஜெய்பீம் ஏன் எல்லாரும் சொல்லணும்னா இது ஒரு என்ன சொல்றது, இது ஒரு மாற்றம் தான். ஏன்னா முன்னாடி வந்து ஜெய்பீம் அப்படின்றது வந்து ஒரு இழி சொல்லா கேலி சொல்லா அப்படின்னு வந்து தொடர்ந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கிற சமயத்துல அது தொடர்ந்து ஒரு முழக்கமா நம்ம வந்து பேசிட்டே இருக்கிறோம். அது தொடர்ந்து எல்லா இடத்துலயும் வந்து நம்ம பேசுறோம். அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு எழுச்சிக்குரிய சொல்லா அது வந்து நமக்கு இருக்கு, மத்தவங்களுக்கும் அது இருக்கணும் அப்படின்றதுதான் நம்முடைய நோக்கம். ஜெய் பதிவு செஞ்சீங்க. நமக்கு வந்து பெரிய குழப்பமே வந்து இந்த சாதிகளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான். நம்ம கீழே ஒருத்தர் இருக்கிறான்டா, அதுதான் வந்து ஜாதி நமக்கு வந்து சொல்லி கொடுத்த மிக முக்கியமான விஷயமா நான் வந்து பாக்குறேன். அப்ப வந்து தமிழோட மிகப்பெரிய பெருமையா தனக்கு கீழே இருக்கிற ஜாதிகளை நினைச்சு நம்ம ஒரு ஜாதியோட நம்ம உயர்ந்தவனா இருக்கிறோம் அப்படின்ற இடத்துல வந்து நம்ம கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. சோ அதை வந்து மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை, ஒரு மனநிலையை நம்ம உருவாக்க வேண்டும் அப்படின்றதுதான் தலித் ஹிஸ்டரி மந்தோட மிக முக்கியமான நோக்கம். ஆக்சுவலி ஏன் தலித் வரலாற்று மாதம் ஏன் வந்து நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, லைக் இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பிளாக் ஹிஸ்டரியோடைய ஒரு தொடர்பா அவங்களோட இன்ஸ்பிரேஷன்ல வந்து ஸ்டார்ட் பண்ணதான். பிளாக் லைஃப்ஸ் மேட்டரா இருக்கட்டும், இல்ல பிளாக் ஹிஸ்டரி மந்தா இருக்கட்டும். ஸோ அந்த மக்கள் தங்களுடைய அடையாளங்களை, தன்னுடைய வரலாற்றை அடையாளங்களை வெளிப்படுத்துவதன் மூலமாக, வரலாற்றை வந்து மீள் உருவாக்கம் செய்வதன் மூலமாக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த என்ன சொல்றது ஒரு பவரை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை வந்து ஒரு அரசியல் தளங்களிலும் கலை தளங்களிலும் மிக முக்கியமான ஒரு வெற்றியை பெறக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை பெற பெறக்கூடிய இடத்துக்கு வந்து நின்னதுக்கு தங்களை அடையாள அடையாளப்படுத்தி படுத்திக்கிட்டதும் தங்களுடைய வரலாற்றை நினைவு கூறுவது மட்டும் இல்லாம தன்னுடைய வரலாற்றை பகிர்ந்து கொள்வதிலும் அதை வந்து ரொம்ப சாலிடா ஏந்தி நின்று நின்னதுதான் மிக முக்கியமான காரணமா நம்ம வந்து பாக்குறோம். அந்த வகையில வந்து பிளாக் ஹிஸ்டரி வந்து கொண்டாடிய கருப்பர்கள் தங்களுடைய வெற்றியை தீர்மானித்து விட்டார்கள், அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். அந்த சாலை ஒட்டி நம்ம என்ன பண்றோம்னா வந்து தலித் ஹிஸ்டரி மந்த்னு சொல்லிட்டு நம்ம இங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். நமக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து இதை வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வந்து தமிழகத்துல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நீலம் பண்பாட்டு மையம் மூலமா நம்ம ஏன் வந்து தலித் வரலாற்று மாதத்தை நம்ம வந்து ஆரம்பிக்க கூடாது? குறிப்பா வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை ஒட்டி அவருடைய மாதத்தை நம்ம ஏன் வந்து தலித் வரலாற்று மாதமா அறிவிச்சு நம்ம வந்து கொண்டாடக்கூடாது? ஆல்ரெடி வந்து இது இந்திய இந்தியாவிலும் சரி உலகெங்கிலும் அம்பேத்கர் மீது மிகப்பெரிய ஆர்வம் கொண்ட பட்டாளர்கள் வந்து ஆல்ரெடி அவங்க அனௌன்ஸ் பண்ணி கொண்டாடுறதுதான், அது புதுசு இல்லை. ஆனா தமிழகத்துல வந்து நம்ம வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். தலித் வரலாற்று மாதமாக ஏப்ரல் மாதத்தை வந்து நம்ம வந்து கொண்டாடலாம். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை ஒட்டி அம்பேத்கர் என்பது வெறுமனே அரசியல் அடையாளமாகவோ ஜாதி அடையாளமாக மட்டும் நின்று விடாமல் அவர் வந்து நம்முடைய எழுச்சியின் அடையாளமாக, நம்முடைய வரலாற்றின் அடையாளமாக, நம்முடைய எல்லா விதமான ஊக்கத்துக்குமான அடையாளமாக புரட்சியாளர் அம்பேத்கரை மாற்றுவதுதான் நமக்கு அவருடைய அவரை படிப்பதன் மூலமாக கிடைத்த அறிவின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான செயலா நான் வந்து பாக்குறேன். அந்த வகையில புரட்சியாளர் அம்பேத்கர் மாதத்தை வரலாறு தலித் வரலாற்று மாதமாக கொண்டாடுவது அப்படின்றது வந்து முடிவு செய்யப்பட்டு நம்ம வந்து ஆண்டாண்டுகளாக இதை வந்து நம்ம கண்டினியூவா நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் நிகழ்த்திய அப்படி மாற்றம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய வந்து மாயாஜாலங்கள்ல வந்து நிகழ்ந்தது இல்லை. அவர் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்டல்ல நிறைய வேலைகளை செய்யறாரு. தன்னுடைய ஆய்வின் அடிப்படையில இந்த இந்திய சமூகத்தை வந்து மிக துல்லியமா பயங்கரமா பகுப்பாய்வு செஞ்சதுல மிக முக்கியமான ஆளுமையா புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கிறாரு. ஒருவேளை அவர் வந்து ஒரு இங்க சொல்லுகிற ஒரு பட்டியலின சமூகத்தில் பிறந்ததுனாலே அவருடைய ஆய்வுகள் வந்து பலரால இங்க வாசிக்கப்படாம ரொம்ப வந்து கண்ட்ரோல்டான ஒரு இடத்துல வந்து நின்றுச்சு. ஒருவேளை வந்து அவர் வந்து ஒரு மாற்று சமூகத்துல பிறந்திருந்து இங்க சொல்லப்படுற சோகால்டு வந்து ஒரு அப்பகாஸ்ல வந்து அவர் பிறந்திருந்தாருன்னா அவருடைய எழுத்தும் பேச்சும் வந்து இன்னும் பரவலா போய் சேர்ந்திருக்கும். இன்னும் நிறைய மக்கள் வந்து இந்த சாதியை, இந்த நிலத்தை, இந்த மண்ணை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ற இடத்துல வந்து அது வந்து போயிருக்கக்கூடிய ஒரு தேவையை வந்து உற்பத்தி செஞ்சிருக்கும். அம்பேத்கரை படிக்கிறதே நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் இப்பதான் மாறி இருக்கு. இப்பதான் தமிழ்ல வந்து நம்ம நிறைய கத்தி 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 இப்பதான் வந்து மாற்று சமூகத்தினர் கூட வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து மரியாதையாக அழைக்கக்கூடிய, பேசக்கூடிய பாபா சாஹேப் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு வந்து இப்பதான் வந்திருக்காங்க. அவருடைய எழுத்தை வந்து வாசிக்கிறதுக்கு இப்பதான் வந்து அவருடைய மனது வந்து ஓபன் ஆயிருக்கு. சோ அவர்களுக்கு ஓபன் ஆகுதோ இல்லையோ, குறிப்பா தலித்துகளுக்கு வந்து முதல்ல வந்து அந்த அடையம் அச்சம் வந்து நீங்கி புரட்சியாளர் அம்பேத்கரை ஒரு அடையாளமாக ஏற்றுக்கொள்வதில் வந்து இன்னைக்கு வந்து தயக்கம் இல்லாமல் முன் வந்திருக்கிற எக்கச்சக்கமான இளைஞர்களை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. அது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து நினைக்கிறேன். இந்த தலித் வரலாற்று மாதம் குறிப்பா புரட்சியாளர் அம்பேத்கரை பாபா சாஹேப் தொடர்ந்து நம்ம வந்து பேசுவதன் மூலமா நிகழ்ந்திருக்கிற ஒரு மாற்றமா நான் வந்து பாக்குறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த சமூகத்தின் மீது ஆஹ் தொடுத்த போர் வந்து ரொம்ப சாதாரணமானது கிடையாது. அதாவது ஒரு நீங்க அதாவது என்ன சொல்றது, ஒரு ஒரு சூப்பர் ஹீரோ வந்து தனியா நின்று ஒரு ஃபைட் பண்ணுவான் தெரியுமா, அவ்வளவு பேரு கூடி நிப்பாங்க. ஆனா வந்து ஒரு சூப்பர் ஹீரோ வந்து தனியா அப்படியே நிப்பா, ஒரு சின்ன ஒரு பொருளை வச்சு அப்படி நிப்பான்ல. எனக்கு எப்பவுமே வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து அந்த விஷயம் தான் நான் அவர் எப்பவுமே பார்த்துட்டே இருப்பேன். குறிப்பா அவர் வந்து ஆஹ் ஒரு ஆஹ் அந்த விசாகா காத்திரத்துல வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து பார்சியா தன்னை வந்து பொய் சொல்லிட்டு தங்கிட்டு இருக்கிறப்போ பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து அவர் தாக்க வரப்போ வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா நிராயுத பாயனா அப்படி நின்றுப்பார். அவர்களை எதிர்ப்பு எதிர்ப்பதற்காக ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயம் வந்து எனக்கு தொடர்ந்து என் மனசுல வந்து வந்துட்டே இருக்கும். அவர் முன்னாடி இவ்வளவு எதிர்ப்புகள் இருந்திருக்கு, ஜாதியா எதிர்ப்பு இருந்திருக்குது, அரசியலா எதிர்ப்பு இருந்திருக்குது, வர்க்கமா எதிர்ப்பு இருந்திருக்குது. பயங்கர எதிர்ப்புகள் மத்தியில தன்னுடைய மக்களை ஒருபோதும் கைவிடாமல் பயங்கர ஸ்ட்ராங்கா நின்று அவர் பல முயற்சிகளை எடுத்திருக்காரு. சின்ன சின்ன முயற்சிகள் கிடையாது, பெரிய பெரிய முயற்சிகளை வந்து அவர் செஞ்சிருக்காரு. எழுத்தின் அளவுல, ஆராய்ச்சியின் அளவுல, மக்களை ஒன்று திரட்டுத்தின் அளவுல ஒரு சங்கமா ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு யூனியன் ஆரம்பிச்சிருக்காரு, அப்புறம் அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்காரு, பத்திரிகைகள் ஆரம்பிச்சிருக்காரு, அப்புறம் வந்து புத்தாண்டிஸ் தம்மான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய பொக்கிஷத்தை வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்காரு. அப்போ பல சிந்தனைகள், பல மாற்ற பல எழுத்துக்களை உருவாக்கி எப்படியாவது தன்னுடைய மக்களை வந்து விழிப்புணர்வு செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எழுத்துல தொடர்ந்து பரிசாத்த முயற்சியில தொடர் தன்னுடைய சாகும் காலம் வரைக்கும் வந்து முயற்சி செஞ்சவர் தான் பாபாசாஹேப் அம்பேத்கர். அப்ப அந்த அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை தலித் வரலாற்று மாதமாக மாற்றி அவர் உருவாக்க நினைத்த எழுச்சிகளையும் மாற்றங்களையும் அவர் வாழும் காலத்துல அவர் வாழற காலத்துல நம்ம வந்து அடைய முடியாவிட்டாலும் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதன் மூலமாக, அவர் எழுதி சென்ற வரலாற்றை படிப்பதன் மூலமாக, அவர் நமக்கு இட்ட பணிகளை செய்வதன் மூலமாக, அவருடைய சீடனாக நாம் மாறுவதன் மூலமாக நம்மளால வந்து அவருடைய கனவை சீரா சிறு சின்ன விஷயமாக நம்மளால வந்து பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். இங்க இருக்க எல்லாருமே அதை நீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய ஊக்கம் இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் வந்து எந்த சூழ்நிலையிலும் தன்னை கைவிடாதவரா இருக்காரு. இப்போ நம்ம எல்லாருமே வந்து நிறைய பிரச்சனைகள் வரப்ப வந்து நம்ம நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், நம்முடைய பிரச்சனைகள் நம்மளை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்றப்ப பயங்கரமா துவண்டு போயிடுவோம். துவண்டு போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, யாரா இவனுங்க நம்மளை வந்து மதிக்கவே மாட்டேறானுங்க, நம்மளை பத்தி இவனுங்க அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க மாட்டேறானுங்க. உடனே நம்ம வந்து பக்கம் பக்கமா எழுதுவோம், பேசுவோம், சிந்திப்போம், அழுவோம், என்னன்னாலும் பண்ணுவோம். ஆனா வந்து பாபா அம்பேத்கர் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் தன்னை கைவிட்ட அந்த மக்களை நினைத்து வந்து ஒருபோதும் துவண்டு போகவே இல்லை. எப்படியாவது இந்த மக்களை வந்து கை சேர்த்தணும், எப்படியாவது இந்த மக்களை வந்து கரெக்டான இடத்துல வந்து நம்ம ஸ்டேஜ் பண்ணிடணும், எப்படியாவது இந்த மக்களை நம்ம வந்து விட்டுறவே கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவருக்கு வந்து பல வேலைவாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். இந்த அவருடைய அறிவு தளத்துல குறிப்பா அவர் படித்த படிப்பின் மூலமாக வந்து மிகப்பெரிய பொசிஷன்ல அவரால் போய் உட்கார்ந்து இருக்க முடியும். பயங்கரமா அவர் வந்து ஒரு மன்னராக அவரால் மாறி இருக்க முடியும். பல பேர் அப்படி மாறி இருக்கிறாங்க, அப்படி இருந்திருக்காங்க. ஆனா பாபா அம்பேத்கர் கடைசி வரைக்கும் வந்து தன்னுடைய மக்களை கைவிடாத மகா மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாரியரா இருக்காரு. அந்த வாரியரை சரியாக புரிந்து கொள்வதன் மூலமாக நாமளும் வந்து வாரியரா மாறலான்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு வந்து விட்டு சென்றிருக்காரு. அந்த நம்பிக்கையை உருவாக்குவதுதான், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாபா அம்பேத்கர் நமக்கு விட்டு சென்ற பணிகளை புரிஞ்சுக்கணும், அவர் எழுத்தை நம்ம சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்றதை ஓரளவுக்கு நம்ம புரிந்து கொள்வதன் மூலமாக தான் இந்த தலித் வரலாற்று மாதம் அப்படின்றத வந்து நம்மளால வந்து கிட்டத்தட்ட வந்து அதை ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.